ஒரு சிஎம் இப்படியா நடத்துவீங்க? மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் அவங்க மம்தா பானர்ஜியை இப்படியா நடத்துவீங்க அப்படின்னு tamilnadu முதலமைச்சர் mk stalin ரொம்பவே கொந்தளிச்சு பேசியிருக்காரு. இன்னைக்கு பிரதமர் modi அவர்களுடைய தலைமையில எல்லா மாநில முதலமைச்சர்களும் மத்திய அமைச்சர்களும் கலந்து கொள்ளக்கூடிய niti aayog கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டத்துல tamilnadu முதலமைச்சர் mk stalin பங்கேற்க போவதில்லை, அதை புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. காரணம், கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக வெளியிடப்பட்ட மத்திய budget ல tamilnaduன்ற பேரே இல்ல, tamilnadu அப்படின்னு எந்த பேரும் இல்ல. முன்னாடியாவது ஃபார்மாலிட்டிக்கு ஒரு திருக்குறளாவது சொல்லுவாங்க, இந்த தடவை அது கூட இல்ல. அதனால இந்த தேர்தல் முற்றிலும் பாஜக அவர்கள் ஆளும் மாநிலம், அதை விட முக்கியமாக கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துதான் இந்த budget இருக்கு. குறிப்பாக ஆந்திரா மற்றும் bihar இந்த இரண்டு மாநிலங்களுக்கு தான் அதிக அளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆந்திரான்ற பேரை மட்டுமே 5 முறை உச்சரிச்சிருக்காங்க. அதே போல bihar உக்கும் தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. ஆளும் அரசான பாஜக tamilnaduன்ற பேர் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நிதி இருக்குன்னு அர்த்தமா? இப்ப நாங்க சொல்லியிருக்கிற எல்லா திட்டத்தின் கீழே உங்களுக்கும் நிதி வரதானே போகுது. எல்லா மாநிலத்தோட பேரெல்லாம் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் தான் அத்தனை budget போட்டிருக்காங்க, எல்லா மாநிலத்தோட பேரையுமா சொன்னாங்க அப்படின்னு சரமாரியாக நிதியமைச்சர் nirmala sitaramanல இருந்து ஆளும் தரப்புல எல்லோரும் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகளும் அதே பதில தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்தியா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய tamilnadu, பஞ்சாப் இந்த மாதிரி மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் இந்த niti aayog கூட்டத்தினை இன்று புறக்கணித்திருந்த நிலையில இந்தியா கூட்டணியில அங்கம் வகித்திருந்தாலும் நான் அந்த கூட்டத்துக்கு போவேன் அப்படின்னு மேற்கு வங்க முதலமைச்சர் mamata banerjee ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு அந்த கூட்டத்துக்கும் போயிருந்தாங்க. ஆனா அங்க மேற்கு வங்கத்துக்கு நிதி தரல அப்படிங்கறத பத்தி அவங்க பேச ஆரம்பிச்ச 5 நிமிஷத்துக்குள்ளேயே அவங்களுடைய மைக் ஆஃப் பண்ணப்பட்டதா சொன்னாங்க. அதனால பாதையிலிருந்தே அங்கு வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. மத்திய அரசு ஒருதலை பட்சமாக இருக்கு, கூட்டணி கட்சிகளுக்கான budget தான் இது, மொத்த நாட்டுக்கான budget இல்ல, இது ஒருதலை பட்சமாக தான் இந்த budget இருக்கு அப்படின்னு ரொம்பவே காரசாரமா செய்தியாளர்களை சந்திச்சு பேசிட்டு கோபமா அந்த இடத்தை விட்டு வெளியே போயிருந்தாங்க. அதற்கு உடனடியாக தமிழக முதலமைச்சர் mk stalin ரியாக்ட் பண்ணிருக்காரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்துல, ஒரு முதலமைச்சரை இப்படியா நடத்துறது, இது என்ன விதமான ஒரு ஜனநாயகம், என்ன மாதிரியான கூட்டாட்சி தத்துவம் இதுல இருக்கு அப்படின்னு எனக்கு புரியல. budget வந்து எல்லா மாநிலத்துக்கும் பொதுவானதாக தான் இருக்கணும். அதே போல ஆளும் அரசு, எதிர்கட்சிகள், ஜனநாயகம், கூட்டாட்சி தத்துவம் இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்கணும், அவங்களுடைய வாய்ஸுக்கும் மதிப்பளிக்கணும் அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டு ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. niti aayog தொடர்ந்து முதலமைச்சர் mk stalin புறக்கணிப்பையும் தொடர்ந்து மம்தா பானர்ஜியினுடைய வெளிநடப்பும் இன்னைக்கு தமிழக அரசியல்லையும் இந்திய அரசியல்லையும் ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு இருக்கிற விஷயமாக மாறி இருக்கு.